வணக்கம். இன்றைய செய்திகள். தமிழகம் முழுவதும் அனுமதியின்றி வைக்கப்பட்டுள்ள கட்சி கொடிக்கம்பங்களை அகற்ற வேண்டும் என்ற சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. நாகாலாந்து மாநில ஆளுநர் இல கணேசன் தலை காயம் காரணமாக சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ள அவருக்கு தொடர் மருத்துவ கண்காணிப்பு வழங்கப்பட்டு வருவதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அரசு அலுவலகங்களுக்கு அனுப்பப்படும் குறைதீர் மனுக்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து பதிவு செய்ய தனியாக பதிவேடு பராமரிக்க வேண்டும் என்று அனைத்து துறை செயலர்கள் மற்றும் மாவட்ட ஆட்சியர்களுக்கு தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. விழிப்புணர்வுடன் இல்லை என்றால் பீகார் போல தமிழ்நாடு தேர்தலிலும் கூடுதல் வாக்காளர்களை தேர்தல் ஆணையம் மூலம் சேர்க்கப்படுவார்கள் என்று கரூர் மக்களவைத் தொகுதி காங்கிரஸ் உறுப்பினர் ஜோதிமணி தெரிவித்துள்ளார். தமிழக அரசின் புதிய கல்விக் கொள்கையில் புதியவை ஏதும் இல்லை என்றும் ஏற்கனவே நடைமுறையில் இருப்பதையே புதிய கல்விக் கொள்கையாக அறிவித்திருப்பதாகவும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் விமர்சனம் செய்துள்ளார். ஏர்செல் மேக்சிஸ் வழக்கில் அமலாக்கத்துறை மனுவுக்கு பதிலளிக்க காங்கிரஸ் எம்பி கார்த்திக் சிதம்பரத்திற்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் பிறப்பித்துள்ளது. கடந்த 2006ஆம் ஆண்டு மத்திய நிதியமைச்சராக ப. சிதம்பரம் பதவி வகித்த போது ஏர்செல் மேக்சிஸ் நிறுவனங்களுக்கு இடையே 3500 கோடிக்கும் அதிகமான மதிப்பு கொண்ட ஒப்பந்தத்திற்கு அந்நிய முதலீட்டு மேம்பாட்டு வாரியம் ஒப்புதல் அளித்துள்ளது. 600 கோடி ரூபாய் வரையிலான மதிப்பு கொண்ட ஒப்பந்தங்களுக்கு மட்டுமே FIPB மூலம் ஒப்புதல் அளிக்க மத்திய நிதியமைச்சருக்கு அதிகாரம் உள்ள நிலையில் தனது அதிகார வரம்பை மீறி ஏர்செல் மேக்சிஸ் ஒப்பந்தத்திற்கு ப. சிதம்பரம் ஒப்புதல் அளித்ததாக குற்றச்சாட்டப்பட்டது குறிப்பிடத்தக்கது. தமிழக பொது சுகாதாரத்துறை இயக்குநராக ஏ. சோமசுந்தரம், மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்குநராக டி.கே. சித்ரா ஆகியோர் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். அதேபோல தமிழகத்தில் 17 மருத்துவக் கல்லூரிகளுக்கு புதிய முதல்வர்களும் நியமிக்கப்பட்டுள்ளனர். மடப்புரத்தில் போலீஸ் விசாரணையில் கொல்லப்பட்ட கோவில் காவலாளி அஜித்குமார் குடும்பத்திற்கு 25 லட்சத்திற்கான காசோலையை அமைச்சர் பெரிய கருப்பன் வழங்கியுள்ளார். திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வரும் 13ஆம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கட்சித் தலைவர் மு.க. stalin தலைமையில் திமுக மாவட்ட கழக செயலாளர்கள் கூட்டம் 13/8/2025 புதன்கிழமை காலை 10:30 மணி அளவில் சென்னை அண்ணா அறிவாலயம் கலைஞர் அரங்கில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் காங்கிரஸ் கட்சியினர் வரும் 11ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளதாக தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணையத்தின் முறைகேடுகளை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளதாக செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். சேலம் மாவட்டம் பூமாத்துப்பட்டியில் அரசு நடுநிலைப்பள்ளி குடிநீர் தொட்டியில் பல்லி விழுந்த குடிநீரை குடித்த 7 மாணவ மாணவிகளுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
சீனாவில் வரும் 31 தேதி செப்டம்பர் 1 ஆகிய தேதிகளில் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் மாநாடு நடக்கவுள்ள நிலையில் ஒற்றுமை மற்றும் நட்பை உருவாக்கும் கூட்டத்திற்கு வருகை தருமாறு பிரதமர் மோடியை அந்நாட்டின் வெளியுறவு அமைச்சர் அழைத்துள்ளார். சீனா மற்றும் ரஷ்யா இணைந்து SCO எனப்படும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பை 2001ஆம் ஆண்டில் துவக்கின. இதில் இந்தியா உட்பட 10 நாடுகள் உறுப்பினர்களாக உள்ளன. இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரின் நலனை கருத்தில் வைத்து கிரீமிலேயர் வருமான உச்சவரம்பில் திருத்தம் செய்வது காலத்தின் தேவை என்று நாடாளுமன்ற குழு பரிந்துரைத்துள்ளது. இந்தியாவின் வர்த்தக கொள்கை மற்றும் ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவது குறித்த பிரச்சினை தீர்க்கப்படாதவரை அந்நாட்டுடன் வர்த்தக பேச்சு கிடையாது என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். சமூக வலைதளங்களில் அடுத்தடுத்து நண்பர்களான பெண்களின் மோசடி வலையில் சிக்கி 9 கோடி ரூபாயை இழந்த மும்பையைச் சேர்ந்த 80 வயது முதியவர் மனநிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். இன்னும் 9 மாதங்களில் சட்டசபை தேர்தலை எதிர்நோக்கியிருக்கும் மேற்கு வங்க மாநிலத்தில் ஆளும் திரிணாமுல் காங்கிரசின் லோக்சபா எம்பிக்களான கல்யாண் பானர்ஜி, மகுவா மொய்த்ரா இடையே வெடித்துள்ள நேரடி மோதல் முதலமைச்சர் மம்தா பானர்ஜிக்கு தலைவலியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. உலக அளவில் இந்தியா விரைவில் மிகப்பெரிய சந்தையாக மாறக்கூடும் என்று ஓபன் AI நிறுவனத்தின் CEO சாம் ஆல்ட்மேன் தெரிவித்துள்ளார். இந்தியா நம்ப முடியாத அளவிற்கு வேகமாக வளர்ந்து வரும் சந்தையாக திகழ்கிறது. அமெரிக்காவை விஞ்சும் திறன் கொண்டது. உலகில் அமெரிக்காவிற்கு அடுத்தபடியாக இந்தியா எங்கள் இரண்டாவது பெரிய சந்தையாகும். மேலும் இது எங்கள் மிகப்பெரிய சந்தையாக மாறக்கூடும் என்றும் கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.